Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரௌடில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரௌடில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் க்யூட்டாக உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப ஷார்ட் அண்ட் பெஸ்ட் எடிட் வந்து எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சது நாங்கள் வந்து டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ எடிட் பண்ணுறது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. நான் ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பையில் வந்து இருக்கும். உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் என்டர்ஃபேஸ் வந்து அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க்ஸ் மட்டும் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து ஃபாலோ பண்ணி ஃபைண்ட் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. அதே நீங்கள் இன்ஸ்டாகிராம் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு அதுக்கான ஃபாண்ட் லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் நான் ஃபைண்ட் பண்ண சொல்கிற அந்த பேஜ் அந்த பேஜை வந்து ஃபைண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து ஆர்டிகல் இருக்கும். சம் ஆர்டிகல் வந்து டாப் டவுன் செக் பண்ணுங்கள். அது வந்து ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. அங்கே பார்த்தா நீங்கள் வந்து அந்த பேஜை ஃபைண்ட் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா. ஏன்னா ஃபாண்ட் அதில் தான் இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி ஓப்பன் அதோட அந்த ப்ராஜெக்டோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட்டு மேக் மேலே பார்த்தா பிக்குக்கான சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். இந்த குரூப் இந்த குரூப் லேயர்லாம் சம் ட்விஸ்ட் வந்து நான் பண்ணியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பார்த்தா மட்டும் தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக எடிட் வந்து பண்ண முடியுங்களா. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண போனீங்கன்னா டென் is to எயிட்டீன்லேருந்து image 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 சொல்லிட்டு நான் வந்து டேரக்ட் லேயர் வந்து கொடுத்துருப்பேன். எங்களை என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம், ஓகேங்களா. பேக் வந்துங்க நம்ம வந்து லாஸ்ட்டில் இந்த க்ரீன் கலர் லேயர் வந்து ஃபஸ்ட்டு பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நான் வந்து எடிட் வந்து எப்படி வந்து பண்ணுறேன் சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் என்ன பண்ண சொல்லிட்டு வந்து நெக்ஸ்ட்டு சொல்கிறேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி இருக்கா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷனில் பார்த்தா ஃபோர் is to five choose வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிக்கோங்க. கிரியேட் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிளாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி மீடியான்ற ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் உங்கள் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் அந்த க்ரீன் கலர் பிக் வந்து ஆட் பண்ண அந்த பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு ப்ளஸ் சைன் மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா. பிக் வந்து ஃபோர் is five தான் ஃபில் ஆகிடும். இல்லை அவுட்டில் மாதிரி வந்து பிளாக் வந்துருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ பிக் வந்து அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு பிக்கு கிளிக் பண்ணேன். இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் பார்த்தா ஒரு த்ரீ டாட் போட சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ரைட் சைட் டாப்பில் செட்டிங் வந்து லெஃப்ட் பண்ண பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணிட்டு current frame as P N G select பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணினா எக்ஸ்போர்ட் ஆகும். ஓகேங்களா? எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிடலாம். ஒருவேளை உங்க கிட்ட எல்லா பிக்கும் வந்து ஆல்ரெடி ஃபோர்ஸ்ட் வேறு வந்தால் நீங்கள் வந்து கிராப் பண்ண வந்து தேவையில்ல. டேரெக்டாக நீங்கள் வந்து புக் ஆப்ஷனில் வந்து இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஒருவேளை பிக் ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா மட்டும் ஃபோர்ஸ் ரேஷியோவில் வந்து கிராப் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு நான் வந்து சம் லேயர் பாருங்கள். டைம் பார்த்தா லெவன் எஸ் டபுள் ஜீரோ வந்து லாஸ்ட் வரையுமே இந்த மாதிரி க்ரீன் கலர் லேயர் வந்து இருக்கும். மேலே பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த குரூப்பில் பார்த்தா லிரிக்ஸ்க்கான லேயர் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த க்ரீன் கலர் லேயர் இருக்குது, அந்த லேயர் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அந்த லேயர் வந்து கிளிக் பண்ண அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இந்த நம்பர் போட்டு ஒரு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மேலே பார்த்தா ஃபோல்டர் நம்பர் இருக்கு பாருங்க, ரைட் லெஃப்ட் சைட் டாப்பில் அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். கிராப் அண்ட் பிக் தான் இருக்கும். பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணால் பிக்கு பண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி வந்து செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? செட் ஆகி முடிச்சோன்னே லேயரை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் ஃபிங்கர் வந்து யூஸ் பண்ணி இது மாதிரி வந்து left side left to right வந்து இது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்கள். லிரிக்கு ஏற்ற மாதிரி இமேஜ் வந்து ஜூம் பண்ணியோ இது மாதிரி ஜூம் பண்ணியோ இருங்க. இது மாதிரி உங்கள் டூ ஃபிங்கர்ஸ் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணுறது, இது மாதிரி இந்த சைடு வந்து மூவ் பண்ணி செட் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மேலே லிரிக் இருக்குல்ல, அந்த லிரிக் வந்து கிளிக் பண்ணி அதே மாதிரி இங்கே வந்து எந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம்னா இது மாதிரி வந்து ப்ளேஸ் வந்து பண்ணிங்க. இந்த இந்த ஃப்ரேம் விட்டு அவுட்டர் வந்து போகணும். ஓகேங்களா? இது மாதிரி கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணி முடிச்ச உடனே இது மாதிரி வந்து செட் பண்ணிங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயருமே ஒன்ஸ் ஒரு ஒரு இமேஜ் வந்து கலர் ஆஃப் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு லிரிக் வந்து கரெக்டாக வந்து இந்த பாக்ஸ் இங்கே பாக்ஸ் விட்டு இது மாதிரி எட்ஜில் வந்து போகணும். இது மாதிரி உள்ளவே நீங்கள் வந்து அங்கே வந்து ப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்களா, கட் ஆகாமல் கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கோங்களா. செட் வந்து பண்ணிவிட்டு இருங்க. ஓகே ஓகே இந்த மாதிரி ஆகட்டும். ஓகே, செட் பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிக்கோங்களா. ஆட் பண்ணி முடிச்சோன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு இருப்பீங்களா. நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டாங்க பார்த்தா பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு சம் குரூப் லேயரில் இருக்கும். பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்கா. இந்த குரூப் லேயரில் பார்த்தா நான் வந்து ஒன் ஸ்டெப் வந்து சொல்கிறேன். அந்த ஸ்டெப் வந்து இங்கே நான் இப்போ சூஸ் பண்ணுறேன் பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா நைன் is eight இருக்கு பாருங்கள். லைனில் பார்த்தா அந்த பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்குல்ல, நான் இங்கே ஃபஸ்ட்டு ஒரு குரூப்பில் சொல்கிறேன். அந்த சேம் ஸ்டெப் வந்து எல்லா லேயரும் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பிக்குக்கான குரூப் லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணினா உள்ள பார்த்தா ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள். மேலே பார்த்தா மீடியான்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும், செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக்கு இல்லை நார்மல் பிக் ஏதோ ஒரு பிக், கிராப் பண்ணாத பிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்களா. ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருக்காங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா move and transform left side டவுனுக்கு அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒரு ஆப்ஷன் வந்து ஸ்கேலை செட் பண்ணிவிட்டு பேக்கில் வந்து மூவ் பண்ணுங்கள். பேக்கில் மூவ் பண்ணி இந்த ஃப்ரேமில் வந்து பிக் வந்து கரெக்டாக சென்டராக செட் பண்ணிக்கோங்களா. செட் வந்து பண்ணிவிட்டு மேலே ரிட்டர்ன் அதுக்கு சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எண்டுக்கு வந்து போயிடுங்க. இல்லைனா போயிட்டு கீழே பார்த்தா தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கட் பண்ணோம். அதுக்கு நம்ம வந்து கீழே இமேஜ் சூஸ் பண்ணிட்டு இந்த தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து இந்த மேலே ரெக்டாங்கிள்லேருந்து அந்த இமேஜ் வந்து கட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் மேலே ரெக்டாங்கிள்னு ஒரு லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் கீழே அந்த எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த த்ரீ டாட் இருக்கிற லெஃப்ட் சைட் டவுனில் அது கிளிக் பண்ணிவிட்டு காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த எஃபெக்ட் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ கீழே இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு த்ரீ டாட் செலக்ட் பண்ணி பேஸ்ட் கிளிக் பண்ணினா அந்த எஃபெக்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து கண்ணாக மட்டும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எஃபெக்ட் வந்து வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நிறைய பேர் இந்த இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி வந்து பார்த்துருப்பீங்க.
ஒரே இடத்துல எஃபெக்ட் வந்து ஓப்பன் ஆகுது. ஏன்னா எல்லா எல்லா குரூப் லேயர்லுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே இருக்கும். மேலே இருக்க லேயரை சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த எஃபெக்ட் நீங்கள் வந்து ஒரு எஃபெக்ட்டாக நீங்கள் வந்து காப்பி பண்ணி கீழே இமேஜ் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் வந்து ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து அந்த ஓப்பனிங் வந்து கரெக்டாக எஃபெக்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு லேயராக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து செட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரே ஒரே மாதிரி நீங்கள் வந்து பிக் மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து கிடைக்காது. இது மாதிரி எஃபெக்ட் வந்து கீழே வந்து மூவ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த இந்த இங்கே இருக்கிற எல்லா குரூப் யாரும் பிக் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்களா. ஆட் பண்ணி முடிச்சுட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு கேமராக்கான லேயரும் ஒரு ரிட்டர்னுக்கான லேயரும் சைடு பார்த்தா ஐ ஆப்ஷன் வந்து ஆஃபில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்களா. ஆன் பண்ண இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ஒரு லேயர் காசு பார்த்தா ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது கேமரா மூவ் ஆன் வந்து பண்ணிட்டீங்கன்னா நான் இங்கேருந்து செட் பண்ண கேமராக்கான ஃபோக்கஸ்லாம் வந்து அது வந்து கிடச்சிரும். நீங்கள் பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டு இருந்தால் பக்கம் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஷோ ஆகுங்களா. நெக்ஸ்ட் இங்கே மேலே பார்த்தா ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இங்கே பார்த்தா செட்டிங் கொடுத்து லெஃப்ட் பட்டன் அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு current frame sorry video option வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் முடிச்ச மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி எடிட்டிங் பார்க்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிங்க. அப்போ நான் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துருச்சோம். அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய பெஸ்ட்டான எடிட்டிங்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியுங்களா. Thanks for வாட்சிங். டாடா பாய்.